SPD Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட இரண்டு ஜெர்சி கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கன்றுன்ற மாடுங்க. ஸோ இந்த ரெண்டு மாட்டுகளோட டீட்டெயில் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி கன்று மாடுகளாக இருந்தாலும் சரி, சினை மாடுகளாக இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்கள் கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் சுமார் 11 மணி அளவில் மாடு கன்று இனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு கன்று இனி கொடியெல்லாம் சுத்தமாக எடுத்ததுக்கப்புறம் மாடு ஃப்ரெஷ் ஆகிட்டு மாடு வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இன்றைக்கி காலையில் 11 மணி அளவில் அழகிய கிடாரி கன்றுகின்ற மாடுங்க. இல்லை தாயை போலவே நல்ல ஒரு பால் வர்க்கமான அழகான ஒரு கிடாரி கன்றுகின்ற மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் மாட்டின் உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லில் இரண்டாம் ஈத்து கன்று மாடு. ஸோ மற்ற ரெண்டு பால் பல்லும் அப்படியே தான் இருக்குது. 6 பல்லில் தான் இந்த மாடு வந்து தற்போதைய சூழலில் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 17 லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்கிறாங்க. மாடு இன்றைக்கி கன்று ஈனிருச்சுங்க. நீங்கள் மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்தா அந்த மாடு எந்த அளவுக்கு சீம்பால் கொடுக்கும் தற்போதைக்கு. ஸோ ஒரு 15 நாள் கழித்து எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் தாராளமாக கெஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அருமையான இளம் மாடு என்னை பொறுத்த அளவில் நல்ல ஒரு கன்று மாடு, கிடாரி கன்றும் ஈன்றிருக்கு. பாசிட்டிவான விஷயம். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு அழகான நெத்தி வெள்ளை பூட்டோட, அதுக்கு மேலே ஒரு சிகப்பு பூட்டோட ஒரு இளமையான மாடுங்க. 17 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 77,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் இரண்டாம் ஈத்து கன்று மாடு தான். இந்த மாடுமே 11 மணிக்கு தான் கன்று இணைச்சு. இந்த மாட்டையும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் வீடியோ கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு 18 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர்.
மாட்டோட கறவை திறன், மாட்டோட பல், எப்போ கண்ணு இணைச்சு, என்ன விலை, இது எல்லாமே மாட்டின் உரிமையாளர் மட்டுமே நிர்ணயிக்கிறாங்க. சேனல் என்றைக்குமே எதையுமே வந்து நிர்ணயிக்கிறது கிடையாது. நம்ம ஒரு பாலமாக மட்டும்தான் இருக்குங்க. மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இதை கன்வே பண்ணுறதுக்காக மட்டும்தான் நாம் இருக்கோம். மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் நம்ம குறைய பார்த்துடலாம். ஒரு இரண்டாம் மீத்து மாடு, பல் வந்து அரை அரை கடையாக இருக்குது. இந்த மாடு அழகிய காலக்கன்று இன்றைக்கு, இன்றைக்கு அழகிய காலக்கன்று இன்றுங்க. இந்த வீடியோவில் பார்த்த ரெண்டு கன்றும் ரெண்டு தாய் மாடும் சுழி சுத்தம் தான், மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எலும்பு கணத்தில் நல்ல உயரமான மாடாக இருக்குது. நல்ல பாடி வெயிட்டில் இருக்குது. மடியமைப்பு பொறுத்தளவுக்கு ஒரே ஷேப்பில் நல்லாவே மடி எடுத்துருக்குங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். 15 நாளில் நம்ம சொன்ன கறவைத்திறன் தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குது. செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு, சூப்பரான உடல் அமைப்புங்க. முக்கியமாக கிளைமேட் தாங்கிறதுக்கு சிறந்த மாடாக இருக்குங்க. நல்லா அருமையான இந்த வெயில் நாட்களுக்கு ஏற்ற மாடாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சொன்ன எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ ரெடி பாலுக்கு தயாரான இரண்டு கன்று மாடுகள் இருக்குது. கிடாரி கன்று வேணுனாலும் கிடாரி கன்று என்றுங்க, காளைக்கன்று வேணுனாலும் காளைக்கன்று இருக்குது. மொதல் மாடு 6 பல்லில் ரெண்டாம் நீத்து, இந்த மாடு அரை கடையில் ரெண்டாம் நீத்து கன்று மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 76,000 சொல்கிறாங்க. மொதல் மாடு 77, இரண்டாவது மாடு 76,000. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலான்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்குங்க. ஸோ ஒரு லைக் போடணும்னு தோணுச்சுன்னா லைக் போட்டுருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ இருந்ததுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ நம்ம சேனல்லே போட்டு தரலாங்க. நன்றி.